Hi friends, இது உங்கள் Learn with GMK. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொருந்தா சொல்லை கண்டறிதல். நம்ம இப்போ நம்ம சேனலில் என்ன சீரீஸ் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா TNPSC Group 4 Group 2 எக்ஸாமுக்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். சிலபஸ் வைஸில் நம்ம ப்ரொவைட் பண்ணுற புக், ஓகேவா? உங்களால் நோட்ஸ் எடுக்க முடியலைன்னா நம்ம புக்கு ப்ரொவைட் பண்ணுறோம், நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். ஸோ புக்கு நம்ம என்ன கொடுக்குறோமோ அதில் உள்ள கண்டென்ட்டை அப்படியே நான் வந்துட்டு வீடியோவாக உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களால் புக்கு வாங்க முடியலை அப்படிங்கிறவங்க நீங்கள் இதில் நோட்ஸ் எடுத்து கூட படிச்சுக்கலாம். So new syllabus wise Tamil நம்மளுக்கு வந்து டிசம்பரில் சிலபஸ் சேஞ்ச் பண்ணாங்க, அந்த சிலபஸ் தான் நம்ம வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பொருந்தா சொல்லை கண்டறிதலில் 40 பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அது மாதிரி 40 பாயிண்ட் வந்துட்டு நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்துடலாம். இது வந்து எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய கொம்பு தேன், மலை தேன், கொசு தேன் சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது ஒரு தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த 4 இதில் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாதது எது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பொருந்தாத சொல்ல வந்துட்டு கண்டறிந்து நீங்கள் வந்துட்டு அதை ஆப்ஷனில் டிக் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி கேட்கலாம். இல்லைன்னா மூவேந்தர்களுள் இல்லாதவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். மூவிடங்களுள் வராத இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். முத்தமிழில் இல்லாத தமிழ் எது, அந்த மாதிரியும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓகேவா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ இதில் உள்ள பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். முத்தேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது கொம்புத்தேன், மலைத்தேன், கொசுத்தேன். இதை வந்து முத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கனி அப்படிங்கிறது மா, பலா, வாழை. முத்தமிழ்ங்கிறது இயல், இசை, நாடகம். மூவண்ணம் அப்படிங்கிறது காவி, வெண்மை, பச்சை. இந்த மூணையும் மூவண்ணங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததா மூவேந்தர்கள்ங்கிறது சேரன், சோழன், பாண்டியன். முப்பால் அப்படிங்கிறது அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். முச்சங்கம்ங்கிறது முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். மூவிடம் வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை. இதை வந்து மூவிடம் அப்படின்னு சொல்கிறோம். முக்காலம்ங்கிறது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அடுத்ததாக மூவகை மொழிகள் வந்து தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. இதை வந்து மூவகை மொழிகள் அப்படின்னு சொல்கிறோம். பைந்தமிழ் இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 5 வகையான இலக்கணத்தை தான் பைந்தமிழ் இலக்கணம்னு சொல்கிறோம். என்னதுலானா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இந்த ஐந்து வகையையும் நம்ம 5 இலக்கணம் அப்படின்னு சொல்கிறோம். இல்லைன்னா பைந்தமிழ் இலக்கணம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா கடையெழு வள்ளல்கள். கடையெழு வள்ளல்கள் மொத்தம் 7 வள்ளல்களை வந்துட்டு நம்ம கடையெழு வள்ளல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ யார் யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். இதில் இல்லாத ஒரு ஒரு மன்னன், நல்ல ஒரு ஃபேமஸான மன்னனை கொடுத்து கடையெழு வள்ளல்களுள் இல்லாதவர் யாருன்னு சொல்லி கூட கேட்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அதனால அந்த 7 வள்ளல்கள் யாருங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பாரி, வல்வில் ஓரி, திருமுடிக்காரி, அதியமான், பேகம், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஆய் மன்னன், அடுத்ததாக நல்லி. ஓகேவா? ஸோ இவங்களை வந்துட்டு நம்ம கடையெழு வள்ளல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததாக பா வகை வந்து வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, 4 வகையான பா வகைகள் இருக்குது. பெண்களுக்குரிய 4 குணங்கள் அப்படிங்கிறது என்னென்னா அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. இதை வந்து பெண்களுக்கான 4 குணங்களாக நம்ம வந்துட்டு சொல்கிறோம். அடுத்ததாக ஐம்பால் அப்படிங்கிறது ஆண்பால், பெண்பால், பலர்பால். அடுத்ததா ஒன்றன்பால், பலவின்பால். இந்த ஆண்பால், பெண்பால், பலர்பால் அப்படிங்கிறது உயர்திணையை குறிக்கிறதுக்கான பால் வகைகள். ஒன்றன் பால், பலவின் பால் அப்படிங்கிறது அக்ரிணையை குறிக்கக்கூடிய பால் வகைகள். அடுத்ததா ஐம்பொறி அப்படின்னு சொல்லக்கூடியது மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஓகேவா? மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதை வந்துட்டு ஐம்பொறிகள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக பார்த்தோம்னா ஐம்பெரும் பொருள் அப்படின்னு சொல்கிறது நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். இதை வந்து ஐம்பெரும் பொருள்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இல்லைன்னா பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐம்பூதங்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக 4 வகை சொல். ஸோ 4 வகையான சொற்கள் என்னென்ன அப்படின்னா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இதை வந்துட்டு என்னென்னா நம்ம 4 வகை சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததாக அறுசுவை அப்படிங்கிறது இனிப்பு, கசப்பு, புளிப்பு, கார்ப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு. இந்த 6 வகையையும் நம்ம அறுசுவை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததாக பெரும்பொழுது, கார்காலம், குளிர்காலம், முன்பனி, பின்பனி, இளவேநீர் காலம், முதுவேநீர் காலம். இந்த 6 காலத்தையும் நம்ம பெரும்பொழுது அப்படின்னு சொல்கிறோம். சிறுபொழுது என்னன்னா காலை, ஏற்பாடு, நண்பகல், மாலை, யாமம், வைகறை. இந்த 6 பொழுதை வந்துட்டு நம்ம சிறுபொழுது அப்படின்னு சொல்கிறோம். பெரும்பொழுது 6 இருக்குது, சிறுபொழுதும் என்னன்னா 6 இருக்குது. அடுத்ததாக பெண்களுடைய 7 பருவங்கள் என்னென்ன அப்படின்னா பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை. அடுத்ததாக பார்த்தோம்னா நமக்கு பேரிளம் பெண் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ 7 பருவங்கள் வந்துட்டு பெண்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நவரத்தினங்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது 9 மணிகளை வந்துட்டு நம்ம நவரத்தினங்கள் அப்படின்னு சொல்கிறோம். என்னெல்லாம்னா முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம், புட்பராகம், ரத்தினம், வைரம், வைடூரியம், கோமேதகம். இந்த 9 மணிகளையும் நம்ம நவரத்தினங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நவதானியங்கள் அப்படிங்கிறது நெல், துவரை, பச்சை பயறு, உளுந்து, எள், அவரை, கடலை, கொள்ளு, கோதுமை. இதை வந்து நவதானியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். புறத்திணை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா வெற்றி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உமிங்கை, தும்பை, வாகை, பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை. இதை வந்து நம்ம புறத்திணை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி. ஸோ இதை வந்து ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஐஞ்சிருங்காப்பியங்கள்ங்கிறது சூளாமணி, நீலகேசி, யசோதர காவியம், நாககுமார காவியம், உதயணகுமார காவியம். இதை வந்துட்டு நம்ம ஐஞ்சிருங்காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து ஆசிரியப்பால உள்ள வகைகள் என்னன்னா நேரிசை ஆசிரியப்பா, நிலை மண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா, இணைக்குரல் ஆசிரியப்பா. இதெல்லாம் நம்ம ஆசிரியப்பாவோட வகைகளாக நம்ம வந்துட்டு சொல்கிறோம். அடுத்ததாக வெண்பா வகைகள் பார்த்தோம்னா குரல் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பகரொடை வெண்பா. இது எல்லாமே வெண்பாவோட வகைகள். முன்னீர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆற்று நீர், ஊற்று நீர், மழை நீர், இந்த மூணையும் நம்ம முன்னீர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நாற்றிசை அப்படிங்கிறது கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு. இதை 4 திசைகள்னு சொல்கிறோம். 4 வகையான படை, நாற்படையை வந்து தேர், யானை, குதிரை, காலாட்படையை வந்து 4 படைகள் சொல்கிறோம். ஆண்பால் பிள்ளை தமிழ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதில் வரக்கூடிய இது வந்து பருவங்கள்னு சொல்லலாம். காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அடுத்து பார்த்தோம்னா அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர். இது எல்லாமே ஆண்பால் பிள்ளை தமிழ்குடைய பருவங்கள். அடுத்ததாக பார்த்தோம்னா பெண்பால் பிள்ளை தமிழ் காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இந்த லாஸ்ட் 3 மட்டும் மாறும். ஓகேவா? இது சிற்றில், சிறுபறை, சிறுதேர்னு வரும். இதுக்கு வந்துட்டு அம்மானை, கலங்கு, ஊசல் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்ததாக ஐம்பெருங்குழு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அமைச்சர், சேனை தலைவர், புரோகிதர், தூதுவர், சாரணர், இவங்களை வந்து ஐம்பெருங்குழு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்பரேயாம் அப்படிங்கிறது கரணத்தியலவர், புரோகிதர், நகரமாந்தர், படைத்தலைவர், யானை வீரர், குதிரை வீரர், கனகச்சுற்றம், கடைக்காப்பாளர். இவங்களெல்லாம் என்பேரேயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? என்பேராயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததா 8 தொகை பார்த்தோம்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இதெல்லாம் நம்ம 8 தொகை நூல்னு சொல்கிறோம். 10 பாட்டு நூலில் திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை. இதெல்லாம் நம்ம 10 பாட்டு நூல்களில் வரக்கூடிய நூல்கள். அடுத்ததாக 18 கீழ்கணக்கு நூல்கள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாலடியார், நான்மணி கடிகை, இன்னா 40, இனியவை 40, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, திருக்குறள், முதுமொழி காஞ்சி, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமொழி 150, கார் 40, களவழி 40, கைநிலை. இது எல்லாமே 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சில். இது எல்லாமே நம்ம சிறுபஞ்ச மூலத்தில் குறிக்கக்கூடிய அந்த 5 வகையான மூலிகைகள். ஏலாதியில் பார்த்தோம்னா நமக்கு 6 வகையான மூலிகைகள் சொல்லுவாங்க. ஏலம், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி. இது எல்லாமே ஏலாதியில் வரக்கூடியது. ஓகேவா? ஸோ 41 பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் இருந்து நம்ம வந்துட்டு அடுத்து உள்ளதெல்லாம் பார்த்துடலாம். ரிமைனிங் உள்ளதை பார்த்துட்டு புக் பேக் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம். இந்த சீரீஸ் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.